ஒரு புது பொருளை நீங்கள் வாங்கி கொண்டு வந்தாலே முதல் கேள்வி என்ன வருகிறது என்றால், இதற்கு கேரண்டி இருக்கிறதா? ஆனால் இந்த காரியத்தை நம்முடைய ஆத்துமாவுக்கு நாம் ஒருபோதும் கேட்பதில்லை. மனிதன் ஆத்துமாவோடு படைக்கப்பட்டவன். அவனுடைய ஆத்துமாவுக்கு அழிவே கிடையாது. ஒரு நாள் அவன் சரீரத்திலே மரித்து போகும்போது அவனுடைய ஆத்துமா நித்திய நரகத்திற்கு போகாமல் கடவுளுடன் நித்தியமாய் வாழ்ந்து சுகித்திருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திட்டம். அதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து மனிதனாக வாழ்ந்து மனிதனுக்காக சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். அந்த உறுதிப்பாட்டை அவர் மாத்திரமே உங்களுக்கு தர முடியும்.